உன்னலம் நலம் அறியா. வேலை யாராச்சும் பாக்குறீங்களா?
பாக்குறாங்க. நெட்வொர்க் சரியா இல்லாதனால வர முடியலப்பா. வர மாட்டேங்குது போல மெசேஜ்.
இந்த அளவுக்காக வருது நல்லது உங்களை.
ம், ஆமா.
அதனாலதான் இடையில கொஞ்ச நேரம் வராமே இருந்திருக்கும். பர்வீன் கார்டு போய் என் நம்பரை பார்க்க போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
சரி விடுங்க ப்ரோ. அக்கா ஸ்பெஷல் சூப்பரான டீ போட சொல்லி விடலாம் ப்ரோ.
ஆ ஆ
இவரு வணக்கம்டா மாப்பிள்ள.
அசாரு
அசார் இன்னும் போயிட்டாரா இருக்காரா? 23ஆம் தேதி 1ஆம் மாசம். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு.
கண்டுபிடிச்சாரியா?
கண்டுபிடிச்சிட்டாரு.
கண்டுபிடிச்சாரு. கரெக்ட் நண்பா.
பரவாயில்லையே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க.
அவர் என்ன மாதிரி கொஞ்சம் மூளைக்காரர்.
மூலக்காரனா?
அங்க என் தங்கச்சிக்கு மூளை இருக்கு, எனக்கு மூளை இருக்கு, அதனால அவருக்கு மூளை இருக்கு.
2019ல எனக்கு கல்யாணம் ஆச்சு. அப்படியா? சரி, ஓகே, சூப்பர் சூப்பர்.
எங்களுக்கு 20 நண்பா, 2020 எங்களுக்கு.
ம்,
இப்ப 4 முடிஞ்சு 5 நடக்குது.
ஆமா.
ஓ
அப்போ அவருக்கு 6 நடக்குது.
எஸ். எங்களோட date of birth fancy number தான், 30/10/20. எப்படி
ஆமா.
வெட்டிங் டே வந்து சூஸ் பண்ணது நான் தான். ஏன்னா காலங்காலத்துக்கு இருக்கணும்ல date of birth, wedding day. அதனால 30/10/20 அந்த மாதிரி போட்டுட்டேன்.
ஆமா.
எங்க கல்யாணம் வந்து கொரோனா டேட்டில் நடந்ததுனால சிம்பிளா என்னோட நண்பர்களை மட்டும் வச்சு பண்ணேன்.
ம்.
ஏன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த வெட்டிங் டேன்றது ஒரு டேட்டா சொல்லப்பட வேண்டிய டேட்ல. இப்ப ரஜினிகாந்த் டேட்டா பர்த் பாருங்க, 12 12 12 வருது. அந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக அப்படி நானா செலக்ட் பண்ணேன்.
அது ஜெயந்தி அம்மா.
தேவர் ஜெயந்தி, தேவருக்கு அங்கதான் குரு பூஜை இருக்கும். கரெக்ட் நண்பா, 30/10 கரெக்ட்.
26 ஜனவரி ஆச்சு அவருக்கு கல்யாணம்.
ஓஹோ,
அம்மா இவங்களாம் எங்கம்மா அசார்லாம் காணோம். அசாரு அப்புறம் யாரு?
முருகனா?
என்னம்மா
காணுன்ற
அதுதான் மாப்பிள்ள, அவங்க தான் மெசேஜ் அனுப்புறாங்க, அவங்க வரமாட்டேங்குதுன்றாங்களா. மாமா ஜனவரி 26 வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருமே.
இது குடியரசுன்னு சொல்லுவாங்க.
குடியரசு தினம். கரெக்டா நண்பா? பாருங்களேன், என்னோட டேட் ஆஃப் பர்த்துக்கு அடுத்து 3 நாள் கழிச்சு உங்களுக்கு date of birth wedding day. Wedding day தானே சொல்றாரு.
ம், வெட்டிங்.
ஆனா ஜனவரி 26க்கும் எனக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு.
ஏன் என்ன சம்மந்தமா?
வேண்டாம் விடு.
பரவாயில்ல, சும்மா சொல்லு.
அன்னைக்குதான் நான் வண்டி வாங்கின நாள், மதுரையில போய் இந்த ஹோட்டல் மாப்பிள்ள ட்ரெஸ்ஸிக்கு மீன்பாடி வண்டி.
ம் ம் ஆமா.
அன்னைக்குதான் நான் மதுரைக்கு போய் ஜனவரி 26 தான் வண்டியை எடுத்து ட்ரெயின்ல போட்டு கொண்டு வந்த நாள்.
ம் ம்
முதல்ல வாங்கின நாள்.
ம்
கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆக போகுது வண்டி வாங்கி. 2017 வாங்கினேன் மாப்பிள்ள. இப்போ எவ்வளோ நாள் ஆச்சு பாரு.
ம்
2017 2018 வாங்கினேன்.
ம்.
நண்பா
டேட்டா முடிய போது.
எண்டு போட போறோம். அதை நீ ஹைலைட் நண்பா, நம்ம நாளைக்கு பேசுவோம்.
நன்றி, வணக்கம்.
இரு, அமுக்கிறாத. ஒரே ஒரு மெசேஜ், எப்பவுமே யாருமே உங்களை அள வச்சிருக்கலாம், யாரு வேணாலும் உங்களை அள வச்சிருக்கலாம்.
குடியரசு தலைவர் இந்த.
ஆனா யாரையுமே நீங்க சிரிக்க வைங்க. அப்பதான் வாழ்க்கையில கடவுளே உங்களை சிரிக்க வைக்க ஏதாவது ஒரு ரூபத்துல வருவாரு. ஸோ எப்பவும் நம்ம சந்தோஷமா இருப்போம், சந்தோஷமா எல்லாரையும் வச்சிருப்போம். ஓகே, நன்றி.